Hi friends, good afternoon, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி சண்டே, எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. நல்லா சண்டேவை என்ஜாய் பண்ணுங்கள். நானும் வந்து டிஃபன் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன், சமையலும் முடிச்சிட்டேன். இன்றைக்கி மட்டன் தான் எடுத்திருந்தோம். இட்லி காலையில் ஊற்றிட்டு தோசையும் ஊற்றிட்டு எல்லாம் சாப்பிட்டாச்சு. சட்னி அரைச்சி மட்டன் குழம்பு வச்சுட்டு சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து ரசம் சாதம் மோர் பண்ணி வச்சுருக்கேன். மட்டன் அப்படியே கெட்டியாக இன்னும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணி வச்சுட்டேன். மத்தியானத்துக்கு அதுதான் நம்மளுக்கு லஞ்சு. நீங்களாம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ எதுக்காக போட்டிருக்கேன்னா, ஒரு விஷயம் சொல்கிறதுக்காக தான். என்ன விஷயம்னா, அது நிறைய பேருக்கு அது எப்படி எடுத்துக்குவாங்கன்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் வந்து நான் வந்து இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாளாக நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, நம்ம இந்த செல்லுலே முழுகிட்டு தேவையில்லாதவங்க போடுற வீடியோங்களை பார்த்து மன உளைச்சலாகி டென்ஷன் ஆகி நம்ம உடம்ப நம்மளே கெடுத்துக்கிறத விட, நான் இப்போ வந்து அது இப்போ ஒரு பத்து நாளாக நான் குறிப்பிட்டே நான் சொல்கிறேன், பத்து நாளாக வந்து இந்த எஸ்எஸ் ஃபேமிலியோட வீடியோங்க நான் பார்க்குறதே கிடையாது. செல்லையும் நான் ஜாஸ்தி யூஸ் பண்ணுறது கிடையாது. கொஞ்சம் மைண்டு நிஜமாலுமே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க பேசுகிற பொய் பித்தலாட்டம், இவங்க போடுற கண்டென்ட்டெல்லாம் பார்த்து பார்த்து மைண்ட் அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு ஜெல்லு மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு இறுகி போன மாதிரி ஒரு இது மாதிரி ஆயிடுச்சு மைண்டு. அந்த மைண்டு நம்மளோட உடம்பையும் நம்மளோட மைண்டையும் நம்ம தான் ஃப்ரீயாக வச்சுக்கணுன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நானே வந்துட்டு, ஆனால் எங்கள் பசங்க சொல்லும் போதெல்லாம் நான் கேட்கல. செல்லு ஜாஸ்தி பார்க்காதீங்க மம்மி, அவங்கள பார்க்காதீங்க பார்க்காதீங்கன்னு சொல்லும் போதெல்லாம் நான் அவங்களுக்கு தெரியாமல் தெரியாமல் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நானே விட்டுட்டேன். எதுவுமே ஒரு அளவு தானுங்களே சொல்லுங்கள். இப்போ அஞ்சு ஆறு அஞ்சு வருஷமாக நாலரை வருஷமாக இவங்க போடுற ட்ராமாங்களை பார்த்து பார்த்து மக்கள் எந்த அளவுக்கு மன உளைச்சல் ஆகுறாங்க. அது அவங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லி புரிய வைக்க முடியாது. அது அவங்கவுங்களோட விருப்பம். மன உளைச்சல் ஆகிறோம்னு நம்ம சொல்லணும், இருந்தாலும் நம்ம போய் அவங்கள பார்க்குறோம். அதனால நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ ஒரு பத்து நாளாக அவங்களோட வீடியோவே நான் பார்க்குறதில்ல. மைண்டு எனக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் பையனும் என்ன சொன்னாருன்னா, நீங்கள் செல்லு பார்க்குறத கம்மி பண்ணிவிட்டு மம்மி, நான் உங்களுக்கு புக்கு வாங்கி கொடுக்குறேன், நீங்கள் அதை படிங்க. நான் வந்து ஏற்கனவே வந்து நான் பொன்னியின் செல்வனெல்லாம் படிச்சிருக்கேன். இந்த செல்லு வந்ததுக்கப்புறம் புக்கோட ஞாபகமே எனக்கு வரல. புக்கு படிக்கணுன்ற மைண்டுமே வராது. ஏதாவது புக்கு தம்பி எங்கள் பையன் வாங்க, எங்கள் பையன் பெரிய பையன் நிறைய புக்கு படிப்பார். அவர் அவர் படிக்க சொன்னால் கூட என்னால் படிக்க முடியாது. ஏன்னா அதில் கான்சன்ட்ரேட் ப கான்சன்ட்ரேட்டே பண்ண முடியாது நம்மளால். நம்மளுக்கு தான் அந்த செல்லு பைத்தியம் பிடிச்சிருக்குதே. இப்போ அவங்க இன்றைக்கி என்ன சொல்லியிருப்பாங்க, இவங்க இவ என்ன சொல்லுவாள், அவன் என்ன சொல்லுவான், வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, சண்டை போடுறாங்களா, எப்படி பேசிக்கிறாங்க, இந்த மாதிரியே மைண்டு வந்து நம்மளை பைத்தியக்கார மைண்டு ஆக்கிட்டாங்க அவங்க நம்மளை.
அதனால் அவங்கள சொப்பி சொல்லி தப்பு கிடையாது, நம்ம அதுலேருந்து வெளியே வந்துடணும். இப்போ ஒரு விஷயம் தப்புன்னு நம்மளுக்கு தெரியுது, நம்ம அங்கேயே உட்காந்துட்டு இருந்தால் அந்த தப்புக்கு நம்மளும் துணை போகிறோன்னு தான் அர்த்தம். அதனால் அந்த இடத்துல இருந்து நம்ம வெளியே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம அந்த தப்புக்கு காரணம் துணையும் போக மாட்டோம், நம்மளுக்கு அந்தளோட அந்த பாதிப்பும் நம்மளுக்கு வராது, அந்த பழிப்பாவமும் நம்மளுக்கு வராது. நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் தப் பண்ணுற தப்பு இதுதான். அவங்கள போய் நீங்கள் மேலும் மேலும் பார்க்க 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 நம்மளுக்கு தான் மன உளைச்சல், நம்ம உடம்பு தான் கெட்டு போகும், நம்ம தான் அவங்களுக்கு வருமானத்தையும் கொடுக்குறோம். அதனால் தயவு செய்து நான் அவங்கள பார்க்க வேணாம்னு சொல்ல முடியாது, ஏன்னா நிறைய பேர் கேட்க மாட்டீங்க, அது வேறு விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ மாறிட்டேன், நான் அவங்கள பார்க்கறது கிடையாது. அவங்கள பார்க்கறது பார்க்காம இருந்த அந்த பத்து நாள் என்னோடய மைண்டுக்கும், இத்தனை நாள் அவங்கள பார்த்துட்டு இருக்கும்போது என்னோடய மைண்டு இருந்த ட்ரெஸ்ஸுக்கும் நிறைய வித்தியாசத்தை நானே தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால நான் அதுலேருந்து வெளியே வந்துட்டேன். அவங்களோட எந்த ஒரு கண்டென்ட்டுமோ எந்த வீடியோவோ எந்த ஷார்ட்ஸுமே நான் பார்க்கறது கிடையாது. நிஜமாலுமே என்னோடய மைண்டு இப்போ ஃப்ரீயாக இருக்குது. அதனால் இப்போ எங்கள் பையன் சொன்ன மாதிரி நான் வந்து புக்கு எனக்கு வாங்கி அனுப்பிச்சிருக்காரு. பாருங்கள், அது என்ன புக்குன்னு நான் காமிக்கிறேன் வாங்க. இதுவும் வந்து பொன்னியின் செல்வன் மாதிரி அந்த மாதிரி கதை கதை தான். வேள்பாரின்றது ரெண்டு பாட்டாக இருக்கும் பாருங்கள். இது ரெண்டு புக்குமே ரெண்டாயிரம் ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய பையன் வந்து நீங்கள் பார்த்து கண்டதையும் பார்த்து மைண்டை நீங்கள் கெடுத்துக்க கூடாதுன்றதுக்காக இந்த புக்கை நீங்கள் படிங்க, நான் படிக்க மாட்டேன்னு நினச்சிக்கிட்டு அவன் என்ன சொல்கிறான்னா, டெய்லி நீங்கள் என்ன படிச்சிங்கன்னு எனக்கு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதனால் நான் வந்து புக்கு படிக்க இப்போ இறங்கிட்டேன். நான் நான் செல்லில் அந்த அளவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுறது கிடையாது. ஏதோ ஒரு டைம் ஒரு வீடியோ போடுவேன், அவ்வளோதான். மற்றபடி நான் யாரையும் பார்த்தோ யாரை யாரோட வீடியோங்களை பார்த்து நம்ம வந்து ட்ரெஸ் ஆகி நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை. நான் முழிச்சிக்கிட்டேன், நீங்கள் முழிச்சிக்கிறவங்க முழிச்சிக்கோங்க, அவ்வளோதான் நான் சொல்வேன். நிறைய பேர் வந்து உங்களுக்கு அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம், எதுக்கு நம்ம கண்டவங்கள பேசவே கூடாது. என்னோடய ரொட்டீனை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு மேலே நான் என்ன பண்ண போகிறேன், அவங்கள பார்க்க மாட்டேன். என்னோடய வேலையிலையும் என்னோடய என்னோடய மைண்டு ரிலாக்ஸ்க்காகவும் நான் என்ன பண்ணணும்னு என் பசங்க சொல்லியிருக்காங்க, அதை நான் ஃபாலோ பண்ண போகிறேன், அவ்வளோதான். அதனால் நான் பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டு இது, இது செகண்ட் பார்ட்டு, ரெண்டு பார்ட் தான். வேள்பாரின்ற புக்கு வாங்கி ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு நேற்று தான் டெலிவரி வந்துச்சு. அமேசானில் ஆர்டர் பண்ணி கொடுத்துருக்காரு. நான் வந்து இன்னிலேருந்து இதை படிக்க தொடங்க போகிறேன். ஏற்கனவே நான் வந்து ஒரு ரெண்டு மூணு புக்கு புக்கு படிச்சுட்டேன். இப்போது இந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளில் ஒரு ரெண்டு மூணு புக்கு படிச்சுட்டேன். அதை நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். அந்த ரூமில் இருக்குது அது. எந்த புக் படித்தேன்னுட்டு நான் இன்னொரு வீடியோ போடுறேன், ஓகேவா? பாருங்கள், நீங்களும் வந்து கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா புக்குங்க மேலே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். புக்கு படிக்கிறதுக்கு தொடங்குனீங்கனாலே உங்களுக்கு மற்ற யோசனை, மற்றன மற்ற மற்றவங்களோட லைஃபுக்குள்ளே என்ன நடக்குதுன்ற ஒரு இது நம்மளுக்கு தேவையில்லை. அதில் அதுக்குள்ளே நம்ம போக மாட்டோம். நம்ம லைஃப்பை நோக்கி நம்ம போவோம், அவ்வளோதான். மற்றவங்களுக்கு மற்றவங்கள பார்த்து அவங்கள வளர்த்து விடுறத விட நம்மளோட உடம்பையும் நம்மளோட மனசையும் நம்ம தூய்மையாகவும் நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷாகவும் நம்ம வச்சுக்கிறது தான் நம்ம வாழ்க்கைக்கு முக்கியம். அதனால் நான் வந்து இன்னிலேருந்து இதை செய்ய போகிறேன். அதுதான் உங்களுக்கு நான் சொல்லலான்னுட்டு இந்த வீடியோவை போட்டிருக்கேன். ஓகேவா? இன்னிலேருந்து நம்ம புக்கு படிக்க ஆரம்பிக்க போகிறோம். வேணும்னா நான் சொல்லுங்கள், நான் இன் ஒரு நாள் என்ன படித்தேன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லி கூட நான் வீடியோ போடுறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? என்ன படித்தேன்றதை நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு நாளும் என்ன இந்த பேரை படிச்சிருக்கேன் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லி வீடியோ போடுறேன். Okay, bye. Happy Sunday.